அனைவருக்கும் அன்பு வணக்கம். எனது அன்பு மாணவ செல்வங்கள், இந்த கோடை காலத்தில் பறவைகளுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஆஹ், அவங்களுக்கு தீனி கொடுக்கவும் தண்ணி கொடுக்கவும் சில ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. அது குட்டீஸ், எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி குரால்நத்தம்.
இப்போ என்ன வேலை பண்ணுறீங்க?
சார், குருவிகளுக்கு தண்ணி வைக்கிறோம்.
தண்ணி வைக்கிறீங்க. தீனி யாருப்பா? அது வைக்கிறீங்க. எங்கே வச்சுக்கிறீங்க? அப்படியே அண்ணாந்து பாருங்கள், நானும் கா பார்க்குறேன். எங்கடா இருக்குது பாருடா. ஆய், என்னடா சொர குடுக்கெல்லாம் இருக்கும் போல இருக்குது. ஆ ஆ சொர குடுக்கையெல்லாம் குடஞ்சி அதில் தீனி உள்ள தண்ணி உள்ள தீனி அப்படியே வச்சுருக்கீங்க. ஆஹா, எத்தனை எத்தனை டேய், நிறையா இருக்கடா. ஆ, இங்கே வந்து இனிமேல் இங்கே வர குருவிகளுக்கு தண்ணி பஞ்சம் இருக்காது, தீனி பஞ்சம் இருக்காது. கரெக்டா? அங்கே என்னடா ஒரு சந்தில் ஒரு பெருசாக இருக்குது. என்னடா அது? டேய் அப்பா, என்னடா அது தானிய களஞ்சியம் மாதிரி இவ்வளோ பெரிய பானை. ஓ, அதில் ஒரு ஓட்டை இருக்குதா? சூப்பர். பார்த்துருவோம் எத்தனை குருவிகள் வருதுன்னு. ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சொல்ல.
நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
சூப்பர்ரா.